வணக்கம் Strength India Movement நண்பர்களே. கெட்ட பழக்கம் அப்படின்னு கூட தெரியாமல் இப்போ ஒரு நம்ம கெட்ட பழக்கத்துக்கு பல பேர் இப்போ அடிமையாயிட்டு இருக்கோம். இந்த Chewing gum அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? Chewing gum சாப்பிட்றதுனால அளவாக சாப்பிட்டா தப்பு இல்லை, பட் நம்ம யாரும் அளவாக சாப்பிட்றது இல்லை. Chewing gum மெல்றதுனால உடம்புக்கு பல பாதிப்புகள், பல கெட்ட பாதிப்புகள் ஏற்படுது. நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி Chewing gum, சாப்பிட்டதுக்கப்புறம் Chewing gum, போர் அடித்தாலும் Chewing gum மெல்றது ஒரு பழக்கமாக இப்போ நம்ம இப்போ இருக்கிற இளைஞர்களும் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் பார்க்குறோம். நானும் ஒரு காலத்தில் அதை பண்ணியிருக்கேன். பட் அதனால எவ்வளோ கெடுதிகள் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் சாப்பிட்ற அளவை இல்லை மெல்றதை குறைச்சிப்பீங்க. இந்த Chewing gum அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இரண்டாவது உலக போகிறப்போ அமெரிக்கா வந்து ரொம்ப பாப்புலரைஸ் பண்ண ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போர்க்காலத்தில் பார்த்தீங்கன்னா புகை அதிகமாக இருக்கும், தூசி அதிகமாக இருக்கும். ஸோ அதுலேருந்து கண்ணில் இருந்து தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு இந்த Chewing gum சாப்பிட்டு மெல்லும் போது மென்னுட்டே இருக்கிறதுனால அந்த வாய் அசைவு கொடுக்கறதுனால கண்ணில் இருந்து வர தண்ணி அளவு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வெங்காயம் கட் பண்ணுறவங்க கூட உங்கள் வாயில சூயிங்கமோ இல்லை மென்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்ணிலேருந்து வர தண்ணி வந்து நேச்சுரலாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம் Chewing gum. பட் இப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் Chewing gum இருக்கிறது ஒரு Chewing gum மெல்றது ப்ளஸ் Chewing gum மெல்றதுன்றதோட கடையில் எங்கே பார்த்தாலும் Chewing gum தான் அதிகம் விற்கிறாங்க. ஸோ Chewing gum சாப்பிட்றதுனால பல விஷயங்கள், பல கெட்ட விஷயங்கள் நம்ம உடம்புக்கு நடக்குது. முக்கியமாக நம்ம குடல் பகுதிகள் ரொம்ப வீக் ஆகுது, பழுதடையுது. இந்த குடலில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ வில்லைன்னு சொல்லுவாங்க. உள்ள குடலுக்குள்ள நீங்கள் சாப்பிட்ற பொருட்கள்ல இருந்து இருக்கிற ஒரு சத்து பொருட்களை உடம்புக்கு அப்சார்ப் பண்ணுற விஷயம் அந்த மைக்ரோ வில்லை பண்ணுது. ஸோ இந்த நம்ம Chewing gum சாப்பிட்றதுனால அதில் இருக்க கெமிக்கல்ஸ் போய் அந்த மைக்ரோ வில்லையோட அதோட செயல்திறனை அதிக அளவு குறைச்சிடுது. ப்ளஸ் நம்ம சாப்பிட்ற பொருள்கள் இருக்கிற ஊட்டச்சத்து போய் நேரடியாக நம்ம உடம்புல சேர்றதில்லை. ஸோ இந்த சூயிங்கம்ல பார்த்தீங்கன்னா titanium dioxide, acesulfame potassium, aspartame, corn syrup, high fructose corn syrup, இந்த மாதிரி பல தேவையில்லாத கெமிக்கல்ஸ் அண்ட் டைஸ் உடம்புக்கு பல லெவலில் டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் அண்ட் டைஸ் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் சாப்பிட்றதுனால பல நோய்கள், ஃபார் எக்ஸாம்பிள் சுகர், டயபெட்டிஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஃபேட்டி லிவர்னு சொல்கிறாங்க, உங்கள் கல்லீரல் வீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் பல விதமான கேன்சர்ஸ், லுக்கீமியா, லிம்ஃபோமா, இந்த மாதிரி பல விஷயங்கள் வர்றதா ஆய்வில் இப்போ கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக தைராய்டு சுரபியை வந்து அது செயல்திறனை வந்து ஒரு 40-50% குறைக்கிறதாவும் இப்போ சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த Chewing gum நம்ம சாப்பிட்றதுனால நம்ம குடல்ல வந்து பல மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், பயோம்னு சொல்லுவோம், பல கிருமிகள், நல்ல கிருமிகள் இருக்கு. ஸோ அந்த நல்ல கிருமிகள் இருக்கிறதுனால தான் நம்ம சாப்பிட்ற பொருள் சரியா செரிமானமாகி நம்ம வயிற்றுல ஒரு பிரச்சனை இல்லாமல் நம்ம இருக்கு. ஸோ இந்த கெமிக்கல்ஸ், சூயிங்கம்ல இருக்க கெமிக்கல்ஸ் உள்ள போய் அந்த மைக்ரோ பயோமை கெடுத்துருது. ஸோ கெடுத்து நம்மளோட கட்டை வந்து வீக் ஆக்கிடுது, குடல் பகுதியை வீக் ஆக்கிடுது. ஸோ பல பேர் இந்த சூயிங்கம்மை மெல்றதுக்கு ஒரு காமன் காரணம் பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம். ஸோ அந்த வாய் துர்நாற்றம் ஏன் காமனாக வருதுன்னா டீஹைட்ரேஷன், உடம்புல இருக்கிற நீரளவு குறையிறதுனால. ஸோ நிறைய தண்ணி குடிங்க. ஸோ அதுக்கு மேலேயும் வாய் துர்நாற்றம் இருக்குன்னா லெமன் வாட்டர், நீங்கள் தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு கொஞ்ச நேரம் வச்சு அதை குடிச்சிங்கன்னா வாய் துர்நாற்றம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நேச்சுரலாக குறையிறதுக்கு நல்ல ஒரு விஷயம் அது. ஸோ அளவாக சாப்பிடலாம், நான் சாப்பிட வேணாம்னு சொல்ல, பட் அதே ஒரு பழக்கமாக நம்ம ஆக்கிக்க வேண்டாம். ஆக்கிக்கிட்டோம்னா கண்டிப்பாக இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ கெடுதிகள் உங்கள் உடம்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ chewing gum அளவாக சாப்பிடுங்க. Chewing gumனால வர நோய்களையும் அதனால வர கெட்ட விஷயங்களையும் தவிருங்க. நன்றி.